எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய இயேசுடைய உயிர்த்தெழுந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலேயும் கூட சுவிசேஷ புஸ்தகங்கள் 4 சொல்லப்படுகிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். ஸோ இந்த 4 புஸ்தகத்திலையும் இயேசுடைய பிறப்பு, வளர்ப்பு, அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லப்படுகிறது. இதில் முக்கியமானது என்னென்னா, இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி 4 புஸ்தகமே 4 பண்டிதர்கள் வித்தியாசமான முறையில் சொன்னாலும் இயேசு உயிரோடு இருந்தார்னு சொல்லி அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. என் அன்பு சகோதரர்களே, இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தில் அதில் முழுவதும் சொல்லுகிறது, இயேசு அன்றைய நாளில் என்ன செய்தாங்கன்னா, அவர் கல்லறையில் வைத்துக்கப்பட்ட அந்த இடத்தை பார்க்கும்படி மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் அந்த கல்லறைகளுக்கு அதிக கால இருட்டோடு எழுந்திருந்து போய் போய் பார்க்குறாங்க. அந்த கல் புரட்டப்பட்டு இருக்கிறது. ஸோ பக்கத்தில் போய் பார்க்குறாங்க, தன்னுடைய மகனோட என்னது ஆண்டோடைய சரீரம் இல்லையே அப்படின்னு சொல்லி பக்கத்துலலாம் மக்கள் போய் பார்க்குறாங்க. அங்குள்ள வாட்ச்மேன்ட்ட கேட்குறாங்க, இயேசு அங்கே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் அவங்க போய் கொண்டு இருக்கும் பொழுது அங்கே போய் என்ன செய்தாங்கன்னா, அழுது கொண்டு இருக்கும் பொழுது அங்கே தேவதூதர் வந்து, பயப்படாதுங்க, யாரை தேடுதுன்னு சொன்னா நஸ்னா இயேசு கிறிஸ்துவை தேடுதோம் அப்படின்னா, நீங்கள் அவர் சொன்னபடி அவர் உயிரோடு எழுந்துட்டார், அவரை வைத்த இடத்துல போய் பாருங்க சொன்ன உடனே அவங்க மிக சந்தோஷத்தோடு அந்த இடத்தை நடுக்கத்தோடு அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. என் அன்பு சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அநேக ப்ராப்ளங்கள், பிரச்சனைகள், என்னுடைய வாழ்க்கையில எப்பொழுது இந்த கண்ணீருக்கான பதில், என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று அங்கலாய்ப்பு இருக்கிற, தவித்து கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரர்களை, இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் நமக்காக அவர் உயிரோடு இருக்கிறார். ஸோ உயிர்த்தெழுந்த தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். சாத்தான் நினைச்சான் தன்னுடைய நம்ம இவரோட இந்த இவரோட சேப்டர் என்ன செஞ்சுட்டு க்ளோஸ் ஆயிட்டு, இதுக்கு பிறகு நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி சாத்தான் குக்கரித்து கொண்டிருந்தான், சிரித்து கொண்டிருந்தான். ஆனால் சாத்தானுக்கு சாவு மணி அடித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில வெற்றி சிறந்தவர் மாத்திரமல்ல, சிலுவையில் இன்றைக்கும் அவர் உயிரோடு அவர் எழுந்து நின்று கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரர்களே, அவர் அநேகர்களுக்கு சாட்சி கொடுத்தார், அநேகர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார், சீஷர்களுக்கு வெளிப்படுத்தினார், அநேக ஜனங்களுக்கு அவர் வெளிப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து இன்று நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவர் இருக்கிறார். ஒரு பாடல் கூட மிகவும் அழகாக சொல்லுது, உயிரோடு எழுந்த இயேசுவை நான் வாழுவேன் உமக்காகவே, நீ ஒருவரே ஆண்டவர், நீ ஒருவரே இரட்சகர், என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தவரே, நீ சமாதான காரணரே. ஆமாங்க, சரித்திரத்து உண்மைகளை சொல்லுது. இயேசு பிறந்தது உண்மை, அவர் வாழ்ந்தது உண்மை, அவர் மரித்தது உண்மை, அவர் உயிரோடு இருக்குது உண்மை, மீண்டும் வரப்போகிறது உண்மை. God bless you. Thank you.